ஆலயமான பொய் சொல்லா மெய்ய ஐயனாருடைய திருக்கோவில். வரலாறுகள் என்ன கற்பிக்கிறது நமக்கு? மிளகு வியாபாரம் பண்ண போனவங்க ஓய்வெடுப்பதற்காக தங்கி இருந்திருக்கிறாங்க. வேளாறு மகன் பூசை வைக்கும் போது மிளகு கிடையாது. சரி மிளகு கேட்டா இங்க மிளகு இல்ல உளுந்துதான் இருக்குன்னு பொய் சொல்லிட்டாங்களாம். மிளகு இல்ல உளுந்து இருக்குன்னு. சரி அவங்க கண்டுக்கல, ஏதோ இருந்ததை வச்சு சாமிக்கு அர்ச்சனை பண்ணியாச்சு, பூஜை வச்சாச்சு. கொண்டு போய் விற்க போன இடத்துல போய் மூட்டையை பிரிச்சு பார்த்தா பூரா உளுந்தா மாறி போச்சான். எவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கு பாருங்க. திரும்ப கொண்டு வந்து தெரியாம தவறு செய்து விட்டோம், பொய் சொன்னது தப்புத்தான்னு மன்னிப்பு கேட்டு இறையருளால் மீண்டும் அந்த உளுந்து மிளகாக மாறிய வரலாறு பொய் சொல்லா மெய்ய ஐயனாருக்கு இருக்குன்னா நம்ம எப்படி இருக்கணும்? பொய் எவ்வளவு மோசமானது. கம்பர் ராமாயணத்துல பாடுகிறார், சூர்பனகை பார்த்து பொய் தங்கு நெஞ்சுடையாள் என்று. பொய்யை மட்டும் இறைவன் அல்ல யாரும் மன்னிக்க மாட்டார்கள். அதனாலதான் இந்த உலகத்திலே மிக மோசமானது பொய், களவு, சூது, வாது என்பார்கள். அதையெல்லாம் விடுத்து.